இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
லூக்கா நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நீர் கடவுளின் மெஸ்ஸியா. நீர் கடவுளின் மெஸ்ஸியா. அன்புக்குரிய ஆரோக்கிய தாயின் அன்பு பிள்ளைகளே, இன்று இறைவார்த்தைகள் யார் இவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள உதவுகின்றது என்பதை பார்க்கிறோம். யார் இவர்? தூய ஆவியால் கன்னியிடம் கருவாக உருவாகிய யார் இவர்? பிறக்கும் பொழுது பிறப்பதற்கு கூட இடமில்லாமல் மாட்டு தொழுவத்திலே பிறந்த இவர் யார் இவர்? முப்பது ஆண்டுகள் திருக்குடும்பம் என்னும் பயிற்சி பாசறையிலே அறிவிலும் ஞானத்திலும் அன்றாடம் வளர்ந்த இவர் யார் இவர்? மூன்று ஆண்டுகள் பொதுப்பணியிலே நடந்து நடந்து நற்செய்தி சொல்லி தொட்டு தொட்டு குணப்படுத்தி ஏழைகளையும் எளியவர்களையும் மீட்பின் வழிக்கு அழைத்து சென்ற இவர் யார் இவர்? நல்லவர் இவரை இல்லாது பொல்லாததெல்லாம் சொல்லி அநியாயமாக பழி சுமத்தி அன்பான தோள்களிலே சிலுவையை சுமத்தி சிலுவை பாதையிலே நடக்க விட்டவர் இவர் யார் இவர்? எல்லாவற்றுக்கும் மேலாக உச்சக்கட்ட நிகழ்ச்சியிலே கல்வாரியின் உச்சியிலே மூன்று ஆணிகளுக்கு தன் கைகளையும் கால்களையும் காணிக்கையாக்கி இரத்தம் சொட்ட சொட்ட தன் உயிரை சிந்தி, தந்தையே உம் கரங்களில் என் ஆவியை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி இறந்த இவர் யார் இவர்? இறந்த பிறகு இவருக்கென்று அடக்கம் செய்ய ஒரு கல்லறை இல்லாமல் அடுத்தவரின் கல்லறையிலே அடக்கம் செய்யப்பட்ட இவர் யார் இவர்? எல்லாவற்றுக்கும் மேலாக அன்புக்குரிய அன்னையின் பிள்ளைகளே, தான் முன்னுரைத்தபடியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த இவர் யார்? இவர் யார் இவர்? அன்புமிக்க அன்னையின் பக்தர்களே, நீர் கடவுளின் மெஸ்ஸியா என்று வாசிக்க கேட்டோம். லூக்கா நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் புனித பேதுருனுடைய அந்த விசுவாச அறிக்கையை நாம் கேட்டோம். ரெண்டு கேள்விகள் இன்றும் கடவுள் நம்மை பார்த்து கேட்கிறார். முதலாவது கேள்வி, மக்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம் சீடர்களை பார்த்து கேட்டார். அவங்க எல்லாரும் சொல்கிற பதிலேயே சொன்னாங்க, நீர் திருமுழுக்கு யோவான் என்றார்கள், நீர் எலியா இறைவாக்கினர் என்றார்கள், நீர் இறைவாக்கினருள் ஒருவர் என்றார்கள். மக்களின் மனநிலையை அப்படியே படம் பிடித்து காட்டினார்கள் திருத்தூதர்கள். மக்களின் மனநிலையை அறிந்திருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். இரண்டாவது கேள்வி, நீங்கள் யார் என்று சொல்லுகிறீர்கள்? நீங்கள் நான் யார் என்று சொல்லுகிறீர்கள்? புனித பேதுரு சொன்னார், நீர் கடவுளின் மெஸ்ஸியா, நீர் கடவுளின் மெஸ்ஸியா. ஆகவே யார் இந்த இயேசு கிறிஸ்து? வண்ண வண்ண மலர்களில் வாசம் வைத்தவர், சின்னம் சிறு சிப்பிக்குள் முத்தை வைத்தவர், உள்ளம் என்னும் கோவிலை கட்டி வைத்தவர், இதயம் என்னும் வாசலை திறந்து வைத்தவர், வாமகனே வாமகனே வா, வாமகளே வாமகளே வா என்று இருகரம் விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய், உனக்காகவும் எனக்காகவும் காத்திருக்கும், நமக்காக கண்விழித்திருக்கும் ஆண்டவர். யார் இவர்? இவர்தான் நமது மெஸ்ஸியா, இவர்தான் நம்முடைய ஆண்டவர். இவரை நாம் அறிக்கையிடுகிறோம், இவரை நாம் சாட்சியம் பகருகிறோம், இவரை நாம் அறிவிக்கிறோம். அன்புமிக்க அன்னையின் பக்தர்களே, ஆகவே நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வின் அடித்தளம், அடிப்படை, the foundation of our Christian life is our faith. நம்முடைய நம்பிக்கைதான், நம்முடைய விசுவாசம்தான் நம் கிறிஸ்துவ வாழ்வின் அடிப்படையாக இருந்தது. பேதுருவின் அந்த அறிக்கையினுடைய அடிப்படையாக இருந்ததும் இந்த விசுவாசம் என்பதை பார்க்கிறோம். எப்படிப்பட்ட விசுவாசம்? உங்கள் விசுவாசம் எங்கள் விசுவாசம் இல்லை, இது ஒரு மிக பிரம்மாண்டமான விசுவாசம், நம்பிக்கை. எப்படிப்பட்ட நம்பிக்கை? வாழ்க்கையை புரட்டி போடும் ஒரு நம்பிக்கையை இன்று நாம் பார்க்கிறோம். வாழ்க்கையை புரட்டி போடும் நம்பிக்கை, a faith that transforms your life. அதுதான் இங்கே முக்கியம். அது இல்லாட்டினா வேஸ்ட்டு. அதனால்தான் ஆண்டவர் சொன்னார், நன்று, நீ சொன்னது உண்மை, நான் கடவுளின் மெஸ்ஸியா. ஆனால் எப்படிப்பட்ட கடவுளின் மெஸ்ஸியா? இங்கே தான் வந்து பிரேக்கிங் பாயிண்ட்டை கொண்டு வர்றார். இங்கே தான் ஆண்டவர் வந்து ஒரு ட்விஸ்ட்டை கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட மெஸ்ஸியாவாக நான் இருக்கிறேன், எப்படிப்பட்ட இறை மக்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது, அன்புமிக்க அன்னையின் பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பாடுகளின் மெஸ்ஸியா, நான் துன்புறும் மெஸ்ஸியா, துன்பங்களை தாங்குவதற்காகவும் ஏற்றுக்கொள்வதற்காகவும் சிலுவையை சுமப்பதற்காகவும் சாவதற்காகவும் என் உயிரை உங்கள் உயிருக்காக, உங்கள் உயர்வுக்காக, உங்கள் மீட்புக்காக கொடுக்கவுமே வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இதைத்தான் நாம் இன்று உணர்ந்து கொள்ள வேண்டும். மூன்று உண்மைகளை இன்றைய நற்செய்தி பகுதி நமக்கு சொல்கிறது. முதலாவதாக, உனக்கு நான் யார் என்று ஆண்டவர் கேட்கிறார். உனக்கு நான் யார் என்று கேட்கிறார். நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யாராக இருக்கிறார்? அன்பும் நீயே, பண்பும் நீயே, பாசமும் நீயே, இன்பமும் நீயே, அறமும் நீயே, சந்தோஷமும் நீயே, சமாதானமும் நீயே, எனக்கு எல்லாம் நீயே, என் வாழ்வில் எல்லாமும் இயேசுதான், என் முன்னும் என் பின்னும் இயேசுதான், என் பேச்சும் என் மூச்சும் இயேசுதான் என்று சொல்லி வாழும் இயேசுவின் பிள்ளையாக பயமே இல்லாதவர்களாக வாழ்கிறோமா? நான் உனக்கு யாராக இருக்கிறேன்? இரண்டாவதாக, நம் வாழ்வின் அடித்தளம் ஜெபம். இன்றைய வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். இயேசு தம் சீடர்களோடு இணைந்து இறைவேண்டலில் ஈடுபட்டு கொண்டிருந்தார், இறைவேண்டல் செய்து கொண்டிருந்தார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு ஜெபித்தார், திருத்தூதர்கள் ஜெபித்தார்கள், நமக்கு முன்னால் நம்மால் இருப்போர்கள் எல்லோரும் ஜெபிக்கிறார்கள். நாமும் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஜெபம் என்பது வார்த்தைகள் அல்ல, ஜெபம் என்பது தேவைகள் அல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாக ஜெபம் என்பது அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ். ஜெபம் என்பது ஒரு வாழ்க்கை அனுபவமாக மாறும் பொழுது ஆண்டவர் நமக்கு மெசியாவாக இருந்து மீட்பை கொடுக்கிறார் என்பதை பார்க்கிறோம். மூன்றாவதாக, அன்புமிக்க அன்னையின் பிள்ளைகளே, இறை அனுபவம். இறை அனுபவம் இதைத்தான் இன்றைய வாசகத்திலே நாம் பார்க்கிறோம். அந்த சீடர்களும் ஆண்டவர் இயேசுவும் இறை அனுபவத்தில் இருந்ததால், ஜெபித்ததால், இறைவேண்டல் செய்ததால் அவர்கள் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்கிறார்கள், புரிந்து கொள்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். நீர் கடவுளின் மெஸ்ஸியா. இது இறை அனுபவத்தின் வெளிப்பாடு. இந்த இறை அனுபவத்தை எங்கே பெற்றுக்கொள்கிறோம்? ஆலயத்தில் பெற்றுக்கொள்கிறோம். முக்கியமாக முக்கியமாக ஆலயத்திலே பெற்றுக்கொள்கிறோம். அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் ஆகாய் இறைவாக்கினர் ஆகமத்திலே வாசிக்க கேட்டோம். ஆகாய் இறைவாக்கினர் இன்று சொல்லுகிறார், ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த இல்லத்தை நலம் தரும் இல்லமாக மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். நலம் தரும் இல்லம். இந்த பேராலயத்திற்கு வந்திருக்கும், அன்னையின் திருத்தலத்திற்கு வந்து இந்த பேராலயத்திலே திரளாக கூடியிருக்கும் அன்பு அன்னையின் பிள்ளைகளே, ஒன்றை மட்டும் மறந்து விடாதீர்கள். நீங்கள் இருக்கும் இந்த இடம் புனிதமானது. இந்த பேராலயத்திலே நீங்கள் ஜெபிக்க வந்திருக்கிறீர்கள். இந்த பேராலயத்திலே இறை அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறீர்கள். அப்படி என்றால் என்ன? நீங்கள் இறை அனுபவத்தை உங்கள் வாழ்க்கையிலே படும் துன்பங்களிலும் துயரங்களிலும் கஷ்டங்களிலும் கவலைகளிலும் கண்ணீர் நிறைந்த சூழ்நிலைகளிலும் உடல் நோய்வாய்ப்பட்ட நிலைகளிலும் இந்த பேராலயத்திற்கு நலம் தேடி வந்திருக்கிறீர்கள். ஆண்டவர் இந்த ஆலயத்தை நலம் தரும் இடமாக மாற்றியிருக்கிறார். எனவே நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். எப்படிப்பட்ட நம்பிக்கை? நம் வாழ்க்கையை புரட்டி போடும் நம்பிக்கையோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் அன்னை ஆரோக்கிய தாயின் வழியாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.